சில நேரங்களில் இன்னைக்கு கலெக்டரோட பேசுனது அப்போ அதை பற்றி சொன்னார். நான் அடிக்கடி அந்த வார்த்தை யூஸ் பண்ணேன், இன்றைக்கி அவர் யூஸ் பண்ணார். அந்த மூடு தான் சார் காரணம் அப்படின்னாரு. ஒரு டீச்சர்ஸ் பயிலரங்கத்தில் அவர் வந்து ஒரு பிரமாதமாக பேசியிருக்கார். அது வந்து ரொம்ப பிளான் பண்ணி போனால் அப்படி பேச முடியாது. ரொம்ப ஒரு கட்டுரை மாதிரி அது முடிஞ்சிடும். ஒரு எமோஷனில் அந்த சமயத்தில் அந்த தருணத்தில் ஒரு நல்ல ஸ்பீச் வந்து வரும். வரும்போதே நமக்கு தெரியும், இதான் என் வாழ்க்கையில் நான் பேசுனதுல மாஸ்டர் ஸ்பீச் பீஸ் அப்படி தெரியும். அந்த மாதிரி அவர் திருப்பத்தூரில் கலெக்டராக இருக்கும்போது ஒரு இடத்துல பேசின ஒரு பேச்சு, நல்ல வேளை அது வந்து பல இடங்கள்ல அப்படியே தவற விடப்படும். நான் சுந்தரராமசாமி திருவண்ணாமலையில் பேசின முற்றம் ஸ்பீச்சை கம்ப்ளீட்டாக எழுதுனேன் உட்காந்து 36 பக்கம் வச்சு காலையில் விடிய விடிய எழுதினேன். அதுக்கப்புறம் அவர் ஒய்ஃப் எழுதியிருக்காங்க, அதே மாதிரி கமலா அம்மா எழுதி இப்போ இணையத்தில் கிடைக்குது. அந்த மாதிரி பருதி வந்து இந்த ஸ்பீச்சை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு எழுதி அதை ஒரு புத்தகமாக போட்டிருக்காங்க. மேடையில் இருப்பவர்களுக்கு அதை தரப்புறோம். லக்ஷ்மி பிரியா வந்து அதிகபட்சம் 15 நாளில் இந்த புத்தகத்தை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். கலெக்டர் வந்து அனுமதி கொடுத்தா, அனுமதி தான் வேணாம், நாங்களே எடுத்துக்கிறோம் சார் கொடுத்தாங்கன்னா இந்த புத்தகத்துக்கான ஒரு அருமையான வெளியீட்டு விழாவை ஒரு 200-300 டீச்சர்ஸ் மத்தியில் இதே இடத்துல வெளியிடும். இது ஒரு நல்ல ஒரு லிட்ரரி மூடை கொடுக்குற இடம். அதுக்காக தான் ஒரு ஏசி ஹால் நம்ம போயிட்டாவே ஒரு ஒரு அதிகாரத்துக்கான டோன் வந்துடும். அந்த குளிர்ச்சி வந்து அப்படி கொடுக்க வைக்கும். இங்கே வந்து ரொம்ப ஃப்ரீயாக இதே இடத்துல வெளியிட போகிறோம். அந்த பொறுப்பையும் பருதியே எடுத்துக்கணும். இந்த புத்தகத்தை மேடையில் உள்ளவர்களுக்கு பருதி சில வார்த்தைகள் பேசி.
வணக்கம் நண்பர்களே. குரோதம் உப்பை போல் மன்னரே, அது தான் இருக்கும் பாண்டத்தையே முதலில் அழிக்கும்னு ஜெயமோகன் மகாபாரத கதைகள் ஒரு எழுதியிருப்பார். குரோதம் யார் மேலே இருக்குன்னு பார்த்தா எனக்கு பவா மேலே தான். என்ன விஷயம்னா, அவர் சாதாரண பேசும்போது சொல்வார், பால் சக்கரையா வந்து என்னோட உட்காந்து ஒரு ஒயின் சாப்பிட்டாரு. நாங்கள் இலக்கிய கூட்டம் நடத்தும்போது சிவகாமி கலெக்டர் வந்து கீழே மண் தரையில் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்படியாக பேசிட்டு இலக்கியம் சார்ந்த மிக உயர்ந்த VR கிருஷ்ணய்யரை வந்து சாதாரணமாக தோள் மேலே கைப்பட்டு கூப்பிட்டு வந்தாலும் சொல்லும்போது ஒரு வயித்தெரிச்சல் வரும், இந்த மனுஷனுக்கு மட்டும் எப்படா இந்த மாதிரிலாம், இந்த மாதிரி நமக்கு வாய்க்கவே வாய்க்காது. இதில் வேறு எஸ் ராமகிருஷ்ணன் வேறு திருவண்ணாமலையை வந்து இந்தியாவின் டப்ளின் அப்படின்லாம் சொல்லி உசுப்பேத்துவார். ஆனால் இதை திருப்பத்தூர் ஒரு குறுக்கில் ஒரு பவா சொன்னதுனால சொல்கிறேன். ஜெயகாந்தன் எழுதிய ஒரு, அதாவது எழுதாதன்னு சொல்லிட்டு சொன்னாங்க பீசா குப்புசாமி, அவர் வந்து ஜெயகாந்தனுடன் சில நாட்கள்னு சொல்லிட்டு அவருடைய நினைவுகள் எல்லாத்தையும் தி ஹிந்து பத்திரிகையில் தொடர்ந்து தமிழ் திசையில் எழுதினார். சமீபத்தில் 4 நாளைக்கு முன்னாடி வாழ்க்கையை எதிர்பாராத சம்பவங்களின் தொகுப்புன்னு ஜெயமோகன் சொல்கிற மாதிரி இது எதிர்பாராத இந்த சம்பவம் பாருங்கள். ஜெயகாந்தனுடைய ஒட்டுமொத்த நினைவுகளையும் ஜெயகாந்தனுடன் சில நாட்கள் எழுதின மனுஷனுக்கு நினைவு தப்பி போயிட்டு அவர் 4 நாள் ஒரு ஃபோட்டோ போட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வருது, இவர் வந்து பீசா குப்புசாமி ஒரு வாத்தியார், இவர் வந்து நினைவு திறந்து எங்கே போயிட்டாரு, யாராவது தெரிஞ்சால் இந்த அட்ரஸில் கொண்டாந்து. பவா சொல்ல சொல்ல எனக்கு அவருடைய மகன் வந்து வார்த்தைகளுடைய இதழின் ஆசிரியர் அமெரிக்காவில் இருக்கார், சிவகுமார் அவருடைய பையன். எங்களுக்கு அந்த அவருடைய நூலகத்தில் இருந்த எல்லா புத்தகத்தையும் பாலாஜி கிட்ட கொடுத்துட்டார், நீங்கள் படிங்க பாலாஜி, பயன்படுத்துகிட்டு. இப்படியான ஒரு சூழல் திருப்பத்தூருக்கு இருக்குது. எங்களுக்கு இருந்த ஒரு அடையாளத்தை நாங்கள் இப்படி வந்து நினைவு தவற வச்சு அழிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது திருப்பத்தூரில் ஏதாவது பண்ணணுமடா பண்ணணுமடா இந்த ஆள் மேலே இருக்கிற பவா மேலே இருந்த வயித்தெரிச்சல் தான் திருப்பத்தூர் புத்தக திருவிழாவுக்கு 53 ஆளுமைகளை 10 நாள் விழாவுக்கு கொண்டு வர வச்சு. அதனால் குரோதம் வந்து ஜெயமோகன் கிட்ட பார்த்தா சொல்லுங்கள், உப்பை போல் தான் இருக்கும் பாண்டத்தை அழிக்கலை, அது வந்து இன்னும் சில பாண்டங்களை உருவாக்கி இருக்கிறது. அப்படி ஒரு உருவாக்கின ஒரு பகுதியாக தான் முன்னாடி நிற்கிறேன். இந்த மேடையில் 3 செய்திகளை சொல்லுவோம். முதல் விஷயம் வந்து, இந்த மேடையில் வந்து எல்லாரும் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் சொல்கிறாங்க, அது ஒரு கூடுதல் தகுதி தான் நான் நினைக்கிறேன். இந்த மேடையில் ஒரு மொழிபெயர்ப்பாளராகவும் மொழிபெயர்ப்பாளர்கள் எழுத்தாளர்கள் இருந்திருக்கும் நிலையில் ஒரு புத்தகத்தின் எழுத்தாளராகவும் சில கவிதைகளுக்கான ஒரு படைப்பாளியாகவும் ஒரு புகைப்பட கலைஞராகவும் தான் அவர் அமர்ந்திருக்கார். ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டம் 18 பிளாக்கு, 6 பிளாக் இருக்கிற எங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாங்கள் படுற பாடே பெரும்பாடு. அதில் வந்து எத்தனை நிகழ்ச்சிகள் இருக்குன்னு தெரியும். ஆனால் 18 பிளாக் இருக்கிற இந்த பெரிய மாவட்டத்தில் அவருக்கு நிகழ்ச்சியாக இல்லை, அவர் ஒத்துக்க வேண்டிய தேவையாக இல்லை. இதை விட முக்கியமான நிகழ்ச்சிகள் இருந்தாலும் இந்த வேளையில் அவர் அமர்ந்திருப்பதற்கு காரணம் இலக்கியம் சார்ந்த ஈடுபாடும் ஆசிரியர்கள் மீது அவர் கொண்டுள்ள பற்றும் தான் நினைக்கிறேன். அவர் வந்து சில சமயத்தில் பேசும்போது சொன்னார், இப்போது ஒரு தேநீர் சந்திப்பில் கூட சொன்னார், நான் அந்த மாவட்டத்தில் பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது பண்ணை குட்டைகள் அமைச்சதை பற்றி சொன்னார். ஒரு எங்கள் மாவட்டத்தில் அதிகமான பண்ணை குட்டைகளை அமைத்து நீர் சேமிப்பு தான் சொன்னார். ஆனால் நான் வந்து ரொம்ப பெருமையாக கருதுறது என்னென்னா, எங்கள் ஊர் பத்திரிக்கையில் இந்த பள்ளி கல்வி சார்ந்த விஷயங்களே வராது. ஆனால் ஒரு நாள் தினகரனில் அரை பக்கம் வந்துருச்சு. 960 மாணவர்கள் ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்டை வந்து மறுபடியும் பள்ளிக்கு கொண்டு வந்து சேர்த்த மாவட்ட ஆட்சியர்கள். எனக்கு அதுதான் பெருமையாக இருந்தது. அதை பற்றி எப்படி சொல்லும்போது, சார் நீங்கள் இந்த பக்கம் வந்த பிறகு ஒரு நாள் சொன்னேன், சார் அதெல்லாம் பெரிய விஷயம் சார். நான் ஏங்க அதெல்லாம் செய்யறதுக்கு தாங்க கலெக்டரு, அடிப்படையாக செய்ய வேண்டிய செயலை வந்து ஏன் வந்து உபரி செயலாக கேட்குறேன்னு கேட்டார். அந்த ஆசிரியர்கள் மீது அவர் கொண்ட அந்த சொல்லப்போனால் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்ற எண்ணமே அந்த 960 பசங்க டிராக்டர் பண்ணாங்க. அந்த செய்தி வந்த பிறகு தான் இந்த உரையை வந்து எடுத்து ஆசிரியர்களுக்கு பரிசாக கொடுக்கணும்னு தான் ஆரம்பித்தோம். அதை விட ரொம்ப முக்கியம் என்னென்னா, எல்லாம் விடைபெற்று போகும்போது எனக்கு நான் உண்மையிலேயே ரொம்ப பொறாமை என்னென்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து இலக்கியம் சார்ந்த செயல்பாடுகள் சிவனருள் ஐஏஎஸ், அமர் குஷ்வாகா ஐஏஎஸ், அப்புறம் இவர் வந்தார். அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருந்தது. ஆஹா, நம்மளும் திருப்பத்தூர் தென்னாட்டின் டபிள்யூ நாயுடுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்படியே இவர் வந்து திருவண்ணாமலைக்கு வந்தார். மறுபடியும் பவா மேலே வைத்தறிச்சல் படுறார். யார் ஒருத்தர் ஆர்வமாக ஈடுபாடோடு இருக்கிற ஒரு கலெக்டர் வருங்களோ அப்போ வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்து இப்படி வந்தால் இவர் மேலே பொறாமைக்குள்ள எல்லா வைத்தறிச்சல் வரும். அந்த வைத்தறிச்சலேடு நான் சொல்லிக்கிறேன், இன்னும் நிறைய வைத்தறிச்சல் படுற பவா. ஏன்னா ஆலமரத்தின் கீழ் எதுவும் வளராதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ பவாவை எனக்கு ஆலமரம் தான், அவருக்கு நான் வளர்ந்துருக்கிறேன் இல்லையா. என்னுடைய நண்பர் ஒரு தடவை திருவண்ணாமலை, எனக்கு பவா வந்து யாராவது சொல்லுங்கள், பௌர்ணமி என்பது நிலா சம்பந்தமானதுன்னு சொன்ன அந்த 4 வரியிலிருந்து பவா கைப்பிடிச்சு ஒரு 35 வருஷமாக வரேன். இந்த 35 வருஷத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. பவா உங்களுடைய நிழலில் வளர்ந்தோன்னு சொன்னாங்க. 2010 எதுவுமே தெரியாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வரும்போது பவா உட்கார் தலைவா போகலாம், இங்கேயே ஒரு 5 சென்ட் இடம் கொடுக்குறேன், இங்கேயே வீடு கட்டிக்கோவா அப்படின்னு சொன்னார்ல. அந்த பவாவை தான் நான் இன்னும் கைப்பிடிச்சிருக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து பெரிய பெரிய புத்தகங்கள் பதிப்பிக்கிறதுல ஆர்வம் உள்ளவன். அது இயல்பாக என்னென்னா, நான் ப்ரொஃபஷனல் துறையில் வேலை செஞ்சேன். ஒரு வாரம் அப்படியே தொடர்ந்து ஊருக்கு போகும்போது லைப்ரரியில் இருக்கிற பெரிய புத்தகமாக எடுத்து போவேன் படிக்கிறதுக்கு. அந்த பழக்கம் வந்து பெரிய புத்தகங்களை பதிப்பிக்கிறது வந்து நின்றுருக்கு. இந்த 10 ஆண்டுகளில் பரிதி பதிப்பகம் சார்ந்த 120 புத்தகங்கள் இருக்குது. அதில் மிக குறைவான பக்கங்கள் வெளியிட்ட ஒரே புத்தகம் இதுதான். அதை விட பரிதி பதிப்பகம் வெளியிட்ட புத்தகங்களிலேயே 6000 பிரதிக்கு மேல் அச்சிட்டு விற்பனையான புத்தகம் இதுதான். அதனால் ஒரு பதிப்பாளராக எங்கள் மாவட்ட, இன்னும் எங்கள் மாவட்ட ஆட்சியராகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், அப்படி சொல்லிக்கொள்வதில் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த மேடையில் கூடுதலாக ஒரு தகவலை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நாங்கள் பவா பார்த்து பொறாமைப்பட்டேன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பொறாமைக்கு ஒரு வடிகால என்ன பண்ணோம், பவாவுடைய மேய்ப்பர்கள் புத்தகத்துக்கு நானும் நண்பர் பாலாஜியும் ஏலகிரி மலையில் ஒரு பெரிய விழா ஏற்பாடு பண்ணோம். பல்லவன் தோழர்கள்லாம் வந்தாங்க. மேய்ப்பர்களில் ஒரு 23 ஆளுமைகள் பற்றி பவா எழுதியிருப்பார். அவருடைய மேய்ப்பர்கள் அந்த விழாவுக்கு ஏலகிரி மலையில் வைக்கிறோம். எல்லா அந்த 23 ஆளுமைகளும் வராங்க. ஒரு 18 பேர் வரைக்கும் வந்தாங்க. ஒரு 2 பேர் இறந்துட்டாங்க. வையம்பட்டி முத்துசாமி எல்லாம் இறந்துட்டாங்க, அதனால் வர முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு 18 ஆளுமைகளோடு அந்த விழாவை நடத்துகிறோம். அந்த விழா நடத்துகிறோன்னு அழைப்புதல் பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது கோயம்புத்தூர்லேருந்து. சார் வந்து நான் என்ன பேசுகிறேன், உங்களுடைய முகவரி மட்டும் கொடுங்க, ஒரு பார்சல் வந்து உங்களுக்கு அனுப்புகிறோம், அதை வந்து நீங்கள் அந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுன்னு சொன்னாங்க. கோயம்புத்தூர்லேருந்து அந்த புத்தகத்தில் 23 ஆளுமைகளுக்கு 23 வேட்டி சட்டை ஒரு பட்டுப்புடவை பேக் பண்ணி 23 தான் அனுப்பிச்சாங்க. அதை அனுப்பிச்சி வச்சது வந்து சென்னை சில்க்ஸுடைய சந்திரன் சார். அது என்ன ஒரு, அதை இங்கே சொல்ல வேண்டியது வந்து அதை அனுப்பிச்சாகிறதுக்காக இல்லை, பவா கிட்ட போகும்போது சொன்னேன். ஏன்னா அந்த 23 பேரில் 2 பேருக்கு அனுப்ப முடியாது.
அந்த ரெண்டு வந்து மீதாச்சு. பவா ரெண்டு வந்து அனுப்புறதுக்கு இதில் முகவரியில் என்ன பண்ணான்னா, நீங்களும் பாலாஜி மேய்ப்பர் தானே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நானும் பாலாஜியும் பவாவின் மேய்ப்பர்கள் இல்லை. பவா வந்து ஒரு மேய்ப்பர்கள் என்ன கருத்துன்னா, இன்னொரு வார்த்தை சொன்னார், அப்படியெல்லாம் சொல்ல முடியாது பவான்னு சொன்னார். சரி, உனக்கு யாராவது ஒரு மேய்ப்பன் இருப்பாங்களே அவங்ககிட்ட கொடுத்துருன்னு சொன்னார். எனக்கான மேய்ப்பனை நான் பவா கிட்ட தான் கொடுக்கணும். இன்னும் ஒரு வேட்டி சட்டையும் ஒரு பட்டுப்புடையும் என் வீட்டில் உடுத்தாமல் அப்படியே பத்திரமாக இருக்கிறது. யாராவது ஒரு மேய்ப்பனை நான் சந்திக்க நேரும்போது அதை தருவேன் என்ற உத்தரவாதத்தோடு இந்த புத்தகத்தை இந்த மேடையில் இருக்கும் ஆண்கள் தர பவா அழைக்கிறேன்.
எல்லாருமே இப்படி நெகிழ்ந்து நெகிழ்ந்து பேசின ஒரு கூட்டம். பதிவா பாலாஜி. நம்ம இந்த கூட்டத்தினுடைய நிறைவு பேருரையாக கலெக்டர் பேசுகிறார். அதுக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தைகள். ஒரு தடவை திருவண்ணாமலையில் ஒரு கலை இரவுக்கு முன்னாடி கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் வந்து இந்த சாமிநாதன், பல்லவன் அப்படின்னு நிறைய நண்பர்கள் இன்னும் அதுக்கு சாட்சியாக இருக்காங்க. நான் வந்து அப்போது மம்முட்டி வந்து ஒரு ஷூட்டிங் வந்திருந்தார். அவர்கிட்ட போய் அவரை இந்த கூட்டத்துக்கு வரணும் சார் அப்படின்னு கூப்பிட்டேன். நான் வந்தேன்னா என்னை பேச சொல்லக்கூடாது. இல்லை சார், நீங்கள் ஆசைப்பட்ட கூட பேச முடியாதுன்னு நான். அவர் வந்து பயம், ஏன் ஏன் அப்படின்னு கேட்டார். நாங்கள் எங்கள் செயற்குழுலாம் கேட்கணும் சார், அதெல்லாம் இப்போ கூட்ட முடியாது, நீங்கள் சும்மா வரலான்னா வந்தார். உண்மையிலே வந்தார். வந்தவொடனே அப்புறம் கூட்டம்லாம் நடந்துச்சு. அந்த ப்ரொடியூஸ் கிட்ட நான் கெஞ்சி கூத்தாடி அந்த கூட்டத்துக்கு வந்தவங்கெல்லாம் ஒரு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டேன். நான் என்ன நினச்சேன்னா, வழக்கமாக இந்த மாதிரி கேட்டால் என்ன பண்ணுவாங்க, ஒரு 100 ரூபா அளவுக்கு சாப்பிட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இவ்வளோ பெரிய ஒரு லிஸ்ட்டு கொடுத்து, சினிமாக்காரர்லாம் அவர் மட்டன் கட்லெட்லேருந்து ஆரம்பித்து ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்து இதை ஃபுல்லாக சர்வ் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டார். நான் போய் இது மாதிரி மைக் வச்சு இன்றைக்கி என்ன மதியானம் மெனு அப்படின்னு பெருசாக வாசித்தேன். மட்டன் கட்லெட், சிக்கன் சூப் அப்படின்னு ஆரம்பித்து ஒரு 20 வகை சொல்கிறேன். யார் வேண்டுமானாலும் இலக்கியத்தின் மீது ஆர்வம் உள்ளவர்கள் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறேன். சொன்னேன். என் ஃப்ரெண்டு கருப்பு கர்ணாவும் சொன்னேன், ஏன்டா உங்களுக்கு அறிவே இல்லையா, மைக் வச்சா எது ஒன்றா பேசுவா, மைக் வந்து அண்ணாமலையார் கோயில் ஃபுல்லாக கட்டிக்குது, ஒரு 2000 ஒரு 2000 பேர் வந்துட்டாருன்னா என்னடா பண்ணுவேன் அப்படின்னு கேட்டார். என்னமோ இந்த இலக்கியம் கொடுக்குற தைரியம் இருக்குல்ல, அதில் வந்து அப்படி பண்ணுறது. இன்னைக்கு கூட நாங்கள் வந்து ஒரு 100 150 பேருக்கு சமைக்கிறோங்க, சாப்பாடு செய்யுங்க, சிக்கன்லாம் செய்யுங்க, காசுங்க. சென்னை சில்க்ஸ் சந்திரன் வர்றாரு, எப்படியோ வாங்கி காசு இல்லைன்னா ஒரு சிக்கன்லாம் செய்ய சொல்லிட்டு உங்களை நம்பி ஒரு 10,000 ரூபாய் கொடுங்கண்ணா அப்படின்னு ஒரு தைரியம் தான். அந்த மாதிரியான தைரியம் தான் வாழ்க்கையை இவ்வளோ நாள் ஓட்டிட்டு இருக்கு. ஆனால் சத்தியமாக சீரியஸாக சொல்கிறேன், கலெக்டர் வந்தோடனே அங்கே உட்காந்து பேசினாங்க. அவர்கிட்ட அந்த ஐஏஎஸ் பியூரோக்ராட்டிவ் அது எதுவுமே போகலன்றது நான் ஒரு உதாரணம். நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். நான் சார் இவங்க வந்து என் ஃப்ரெண்டு ஊட்டியிலேருந்து வந்தார். ஊட்டியில் எங்கே அப்படின்னு கேட்டேன். அவிலாஞ்சி நாங்கள் அவங்க சொன்னார் அந்த காடுகள் முழுக்க நான் சுற்றிக்கிறேங்க, நான் வந்து பேசிக்கலாக வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். நாங்கள் இந்த ஃபோட்டோகிராஃபர், நான் எழுதுறவன், கவிதை எழுதுறவன், அவங்களுடைய மனநிலை என்னென்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு கலெக்டர் பேசுகிறேன். வண்ணதாசனுடைய போய் கொண்டிருப்போம்னு ஒரு கதை இருக்குது. அது வந்து ஏஞ்சல்னு ஒரு பொண்ணு, அது ஒன்றும் இல்லை, விருத்தான்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர், விருத்தாச்சலம் அவன் பேர் விருத்தான்னு சொல்லுவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுப்பாங்க. கரெக்டாக தாலி கட்டும் போது ஒரு ஃபோட்டோ எடுப்பான். ஐயோ அப்படின்னு தலையில் அடிச்சுன்னு வந்து தனியாக உட்காந்து அழுவான். இந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்கள ஒரு ஆள் மட்டும் அதை பார்த்துருவான். இவன் ஏன் கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுத்தான், தலையில் அடிச்சுக்கிறான், என்ன ஆச்சு அப்படின்னு போய் அவன் தோலை தொடுவான். தொட்டு என்ன இல்லை சார், தாலி கட்டும்போது அந்த ஃபோட்டோ எடுத்துல அது மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆனா என்ன அப்படின்னு இவன் கேட்பான். இவன் நம்பால் சாதாரண ஆள். அவன் மிஸ் ஆனா அந்த தாலி கட்டும்போது அந்த பொண்ணு உடம்புல அப்படியே எல்லா பிளட்டும் முகத்துக்கு வந்துடும்ல, அந்த அந்த அப்படியே அது திகார் ஜெயிலுக்கு போகிறேன்னு தெரியாதனால ஆமாம் அந்த அந்த தருணம் அதை வந்து மறுபடியும் எடுக்க முடியுமா சார் கேட்பான். அப்போ இவன் தோலை போட்டு சொல்லுவான், நீ ஃபோட்டோகிராஃபர் இல்லடா, நீ பெரிய கலைஞன் அப்படின்வான். ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபரும் கலைஞனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகே, இதில் இன்னொரு இடம் வரும். ஒரு நாள் வந்து அவன் என்கிட்ட சொல்லுவான், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டான். சார் இந்த ஏஞ்சல்னு ஒரு பொண்ணு இருக்குதுல்ல, ஆமாம் அவங்க வீட்டுக்கு கீழே இருக்குது, அது இந்தந்த மாதிரிலாம் என்ன பண்ணுது சார், அதுதான்டா காதல், அதுவே உனக்கு புரியலையா அப்படின்னு கேட்பான். சார் நம்மளுக்கு அதுக்கெல்லாம் இல்லை சார் நேரம் இருக்குது, கேமரா தான் சார் வாழ்க்கை. அப்படியே அந்த கேமராவிலே இருப்பான். ஒரு நாள் அவன் சொல்லுவான், சார் விஷயம் தெரியுமா, என்ன ஏஞ்சல் இன்னொரு இடத்துல கல்யாணம் நிச்சயமாயிடுச்சுவான். அது சிரிச்சுனே சொல்கிறேன், உனக்கு வேதனையா இல்லையாடான்னுவான். உடனே இவன் சொல்லுவான், சார் என்ன சார் இவ்வளோ சந்தோஷம், இவன் காதலி அவன் எவ்வளோ கல்யாணத்துக்கு நான் தான் சார் ஃபோட்டோ எடுக்க போகிறேன்ப்பான்.
என்ன அவன் மிஸ் ஆகி போக போறான். அந்த வேதனையே இவனுக்கு செகண்டரி. அந்த கல்யாணத்துக்கு நான் தான் போட்டோ எடுக்க போறேன். அடுத்த சீன் நான் கதை சொல்ல, கடைசியாக ஒரு இடம் சொல்றேன். பல வருடங்களுக்கு பிறகு அந்த பொண்ணை பார்க்க போவான், என்னோட ஏஞ்சலை. அவன் வழக்கமாக அன்னைக்கு அப்படி செதஞ்சி வாழ்க்கையில என்ன பண்றதுன்னு தெரியாம புருஷன் கை விட்டுட்டு பொண்ணுங்களை ஸ்கூல்ல படிக்க வச்சு அப்படியே சதஞ்சு போய் ஒரு ஒரு பன்னிங்களா இருக்கிற ஒரு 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 ஏரியாவுக்குள்ள நுழைஞ்சு போவோம். ஐயோ இது என் ஏஞ்சல் வாழ வேண்டிய இடம் இல்லைன்னு இவன் நினச்சின்னு போவான். ஆனால் வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். போன உடனே அவ கூட பேசினே இருப்பான். அவள் சமைச்சுக்கினே இவன் கூட பேசுவான். ஒரு ஸ்டூலில் உட்காந்துப்பான். திடீர்னு ஒரு ஹிந்து பேப்பர் வந்து இவன் முன்னாடி போடுவான். போட்டோடனே இவன் ஆசையாக எடுத்து பார்ப்பான். ஃபுல் பேஜ் ஹிந்துல இவன் எடுத்த படம் வந்து பிரசுரமாயிடும். இந்தியாவின் முதல் பரிசு. இவன் பார்த்து பயங்கர சந்தோஷம் பண்ணல. உடனே அவ சொல்லுவா, அந்த போட்டிக்கு அனுபவி இந்த படம் தானா கட்சி சொல்லிட்டுவா. ஏன் அப்படின்னா அந்த தருணம் என் லைஃப்ல மறக்க முடியாத வாசிப்பை கொடுத்துருக்காங்க. ஏஞ்சல் கல்யாணம் தண்ணிக்கு எடுத்த படம் என்னன்னா, ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சு எங்க இருக்குன்னா சுத்தி சோளக்காடு இருக்கும். லைட் கிரீனும் டார்க் கிரீனும் உள்ள சோளம் காய்ச்சிருக்கும். அது கூடயே ஒயிட் கலர்ல சர்ச் இருக்கும். சர்ச்சில் கல்யாணம் முடிஞ்சு இவங்க வெளியே வருவாங்க பாருங்க. திடீர்னு அடித்த ஒரு காத்துல அவருடைய முந்தானை வந்து கீழே விழுந்துடும். அதை அப்படி அள்ளி மேலே போட போவால, அந்த சமயத்தில் இவங்க போட்டோ இப்போ அவருடைய மார்பின் திரட்சி, அப்புறம் அந்த light green, light green, white இதெல்லாம் சேர்ந்து அந்த ஃபோட்டோவை ஒரு உலகத்தரமிக்க ஃபோட்டோவாக மாற்றிருக்கும். அதுதான் இந்தியாவின் முதல் பரிசு. இப்போ இந்த ஃபோட்டோ பிரசுரமானவுடனே அன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டு பிரிஞ்ச 4 லட்சம். அவ்வளோதான். வாழ்க்கை வந்து ஆர்ட்டை விட லைஃப் வந்து எவ்வளோ குரூரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு கலெக்டரோட அந்த டீ குடிச்சிருந்த கொஞ்ச நேரத்தில் நான் அவரை கவனித்தேன். அவருக்கு வந்து நம்ம ஒரு சைரன் வச்ச காரணத்துக்கு அந்த டிஸ்ட்ரிக்டே நம்ம கண்ட்ரோல் தான். அவர் ஃபோட்டோகிராஃபர் சார் அப்படின்ட்டு எனக்கு அவர் சொல்ல சொல்ல விருந்தா ஞாபகம் வந்துனே இருந்துச்சு. சார் ஒரு விருந்தா மாதிரி ஒருத்தர் வந்து நம்மளை கலெக்டராக வந்துக்கிறாரே அப்படின்னு ஒரு சிறப்புரை ஆற்றி அவர் முடித்த உடனே 50 குடும்பங்களுக்கு நாங்கள் இந்த புத்தகங்களை வழங்கப் போகிறோம். இன்னைக்கு புதுசாக 1000 ரூபாய் கொடுத்து இந்த செட்டில் எனக்கு புக்கு வேணும் சார்ன்றவங்களும் இதில் இணைஞ்சிக்கலாம். அப்புறம் அடுத்த செட்டில் கொடுங்க சார், 1000 பேரை நாங்கள் சேர்க்க போகிறோம். இதுதான் 1000 குடும்பங்களை வாசிப்புக்குள்படுத்துவது. இந்த அருமையான நிகழ்வை துவக்கி வைக்கும்படி என்னுடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் மிகச்சிறந்த புகைப்பட கலைஞருமாகிய திரு பாஸ்கர் பாண்டியன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.